ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது, இங்கிலீஷ் தேதியே எடுத்துங்களேன், பதினஞ்சாம் தேதி ரெண்டாம் மாதம் இருபத்தஞ்சாம் வருஷம் அப்படின்ட்டு எடுத்துங்க. சனிக்கிழமை கூடிய திருதி திதி நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் இருக்கும். ஒரு அற்புதமான கால அம்சம் அது. நிறைய பேர் யோசிக்கலாம், அற்புதமான கால அம்சம் அன்றைக்கி மரணயோகமாச்சு முழுசா அப்படின்ட்டு. அந்த மரணயோகம் தான் நமக்கு அற்புதமான அனுகிரகம் பண்ண தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அது. அது எப்படி அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து இந்த ஸ்திரவாரத்தில் பண்ணக்கூடிய பூஜைகளோட பலன்கள் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். தீர்வு கிடைக்கும் மீன்ஸ் இந்த ஆயுள் பயம் இருக்கிறவங்க, மரண பயத்தோடு இருக்கிறவங்க, மிகப்பெரிய வியாதி இப்படிலாம் இருக்கிறவங்க அன்னைக்கு பண்ணக்கூடிய பூஜைகளால் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்திரப்படும் அப்படின்றாரு வாத்தியார். அதில் முக்கியமாக பார்த்துட்டிங்கன்னா தர்ப்பணத்தை தான் இம்பார்ட்டன்ட் பண்ணுறார். குறிப்பாக அந்த ஸ்திரவாரத்தில் பண்ணக்கூடிய தர்ப்பணத்தோட பலன்கள் சந்ததிகள் நல்ல முறையில் இருப்பதற்கான ஒரு பேருதவி பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மிருத்யு சக்திகளையே வந்து எதிர்த்து இது பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான அனுகிரகம் நிறைஞ்ச ஒரு வஸ்துக்கள் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த நந்தியாவட்டைன்ற ஒரு பூ இருக்கும். அதெல்லாம் மிருத்யுவை எதிர்க்கக்கூடிய ஒரு விசேஷமான, மிருத்யு மீன்ஸ் என்னென்னா இந்த என்ன சொல்கிறது, ஒரு துர்மரணம் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கான ஒரு பூஜைகள் தான் அது. நமக்கு நல்லா நம்ம குழந்தைங்களாம் நல்லா படிக்கணும், நிறைய பெரிய ஆளாகணும், நிறைய சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணும், இதெல்லாம் வந்து செகண்டரியாக இருக்க இருக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து ஆரோக்கியத்தோட நல்ல நீண்ட ஆயுளோடு இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரேயரில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பண்ணணும். அதுக்குரிய ஒரு நாள் தான் இந்த சனிக்கிழமை கூடிய மரண யோகம். அற்புதமான நாள் அது. அன்றைக்கி இந்த மாதிரி நம்ம சனீஸ்வரருக்கு பண்ணக்கூடிய பூஜைகளும் அவர் கருங்கவுளை மலர்களால் அவருக்கு அர்ச்சனை பண்ணுறது, இந்த எள்ளு எண்ணெய், இந்த எள்ளு எண்ணெய்னா வாத்தியார் என்ன சொல்கிறாரு அதை அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அதாவது இந்த மனதை இருட்டாக்கம், மனதை வந்து இருட்டாக்கக்கூடிய பீதிகள், மனோபயங்கள் இதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு விசேஷமான கிருஷ்ண பிங்கள சக்திகள் வந்து நிறைஞ்சது தான் எள்ளு. அதுலேருந்து பெற பெறக்கூடிய அந்த எண்ணெய், நல்ல எண்ணெய், அது ஸ்திரவாரத்துக்கு தான் இம்பார்ட்டன்ட். இது ஏனைய நாட்கள் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம் வச்சுங்களேன். ஆனால் ஸ்திரவாரத்தில் இந்த மாதிரி இந்த எள்ளு எண்ணெயை கொண்டு ஏற்றக்கூடிய தீபங்களால் இந்த மாதிரி இந்த மனோபயம், மனோபீதி இதெல்லாம் நிவர்த்தியாகும். ஆனால் அது சனீஸ்வரர் சன்னதியில் நாள் முழுக்க எழு எரியிற மாதிரி அந்த தீபம் எரியிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்றாரு. எத்தனை பேருக்கு முடியுன்ட்டு அப்படி பார்த்துங்க. கூடுதலாக பார்த்தாச்சுன்னா இந்த ஸ்திரவாரத்தில் வந்து எண்ணெய், சீக்காய் இதெல்லாம் தானம் பண்ணுறது வந்து நிச்சயமாக ஆயிலை விருத்தி பண்ணி தரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். சரி, எல் எவ்வளோ ஓகே, இதெல்லாம் எப்போ பண்ணணும்னா எவ்ரி சாட்டர்டேவும் பண்ணலாம். பட் ஆனால் அதோட மரணயோகம் கூடுதலாக வரும் பொழுதும் இந்த திருதி திதியோட ஒரு விசேஷம் என்ன தெரியுமா?
சனீஸ்வரர் பூஜைக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான திதிகளில் திருதியை ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நீங்கள் கூட பாருங்களேன், இந்த திருதியை, சனிக்கிழமை, பூசம் இதெல்லாம் சேர்ந்து தான் ரொம்ப விசேஷம்னு வருவாதியார். அதில் திருதியை திதி ரொம்ப விசேஷம் சனீஸ்வரரோட அனுகிரகத்தை பெற்று தர்றதுக்கு. அது மட்டும் இல்லை, திருதியை வந்து எதையுமே வந்து விருத்தி பண்ணி தரும். நம்ம பண்ணக்கூடிய இந்த பூஜையோட பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி வந்து நம்ம ஆயுள் விருத்திக்காக, நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சந்ததிகள், நம்ம உறவுகளுக்கெல்லாம் நல்ல ஸ்திரமான ஒரு ஆயுள் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பூஜை பண்ணுறதுனால அந்த ஆயுள் வந்து விருத்தி பண்ணி தரக்கூடிய திதியாயிடுத்து. நட்சத்திரம் என்ன என்ன பண்ணுது அப்படின்ட்டு யோசிச்சிங்கன்னா நிறைய பேர் யோசிக்கலாம். உத்திரம் வந்து சூரிய பகவானோட நட்சத்திரமாச்சே, அது சனிக்கிழமைனா அவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது இல்லையா அப்படிலாம் யோசிக்கலாம். அதெல்லாம் ஓகே, உண்மைதான். பட் ஆனால் ஒரு விஷயம் ஒன்று உண்டு. ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரங்கள். அந்த ஒன்பது நட்சத்திரங்கள் எப்பொழுதுமே வந்து என்ன பண்ணணும்னா அந்த நட்சத்திரத்தில் நம்ம பண்ணக்கூடிய அந்த பூஜைகள் பலன்கள்லாம் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய அனுகிரகத்தையும் பெற்றுத்தரும். அதுலேயும் ஒரு பெரிய விசேஷம், அந்த ஒன்பது நட்சத்திரம் அதிகப்படியான உயிர் ஆற்றல் நிறைஞ்ச ஒரு நட்சத்திரம். ஏனைய நட்சத்திரங்களுக்கு இல்லையான்னு யோசிக்கக்கூடாது, எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யும். ஆனால் அந்த ஒன்பது நட்சத்திரங்கள் மட்டும் அதிகப்படியான உயிராற்றல் நிறைஞ்ச ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரங்களில் யாருக்காவது விபத்து ஏற்பட்டால் கூட அவங்களுக்கு வந்து உயிரே போகாது அப்படின்ற ஒரு விசேஷமான தன்மை நிறைஞ்சது தான் அந்த ஒன்பது நட்சத்திரங்கள். அதில் ஒன்று தான் இந்த உத்திரம். அதனால தான் அந்த உத்திரத்தில் நம்ம பண்ணுறது நம்ம பத்திரமா இருப்போம் நிச்சயமாக அப்படின்ற ஒரு விஷயமும் ஒன்று உண்டு. ஸோ அதனால தான் அந்த சரி என்னப்பா பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபைனலாக யோசிச்சிங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் சீக்கா தானம், கோயில்களில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது, வீட்லேயும் நாள் முழுக்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணலாம். ப்ளஸ் வெரி இம்பார்ட்டண்ட் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த யமகண்ட நேரம் அப்படின்ட்டு வரும். மோஸ்ட்லி அது பார்த்துட்டிங்கன்னா அந்த மதிய வேலையில் இருக்கும். அந்த டைமிங்கை நீங்கள் பார்த்துங்க. அதில் சனீஸ்வர ஓரையோட மிங்கிளாகி வரும் மோஸ்ட்லி அந்த சாட்டர்டேயில். அப்போது அந்த சனி ஓரையும் அந்த யமகண்டமும் எப்படி மிங்கிள் ஆகுது, அந்த ஒன்றரை ரெண்டு சம்திங் அந்த டைம் இருக்கும் வச்சிங்களேன். அந்த ரெண்டு ரெண்டரை கூட இருக்கலாம். ஏன்னா ஓரை கொஞ்சம் தள்ளி போகிறதுனால, சூரிய உதயம் தள்ளி இருக்கிறனால. அந்த நேரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ இந்த மிருத்யுஞ்சர் மந்திரம், குறிப்பாக வாத்தியார் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, யமகண்ட நேரத்தில் ருத்ரம் பாராயணம் பண்ணியாச்சுன்னா அளப்பரிய பலன்கள் உண்டு அப்படின்றாரு. எல்லாராலையும் ருத்ரம் பாராயணம் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த ருத்ரத்திற்கு ஈடான தமிழ் மறை அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த அப்பர் திருத்தாண்டகம் அது இருக்குது, அதை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் மிருத்யுஞ்சர் காயத்ரி கூட அந்த ஆஃப் அன் அவர் எங்கே இருந்தாலும் சொல்லலாம். Not only நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் தான் சொல்லணும், பூஜை ரூமில் இருந்து தான் சொல்லணுன்ட்டு இல்லை. ஏன்னா நாளைக்கு நிறைய பேருக்கு அலுவலகம் இருக்கும், வெளியில் போயிருக்கலாம். ஸோ எங்கே இருந்தாலும் கொஞ்சம் மனசை ஸ்திர பண்ணி திடமாக இந்த மாதிரி இந்த காயத்ரிகள் மிருத்யுஞ்ச மந்திரங்கள் எல்லாம் சொல்கிறது நிச்சயமாக பலன்கள் வந்து பன்மடங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா எதுவாக இருந்தாலும் பயம் என்ற ஒன்று இந்த மனதை தான் அரிக்கும், மனதை தான் முதல்ல பிடிச்சி ஆட்டிடும்.
அதுக்கு மனோகாரகனாக விளங்கக்கூடிய சந்திர பகவான் நாளைக்கு அவரையும் பார்க்கணும். இந்த எப்பொழுதுமே நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோன்னா கிரகங்கள் எல்லாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அதை பார்த்துட்டு அந்த பூஜை பண்ணும்போது அதோட பலன்கள் இமிடியட்டாக உங்களுக்கெல்லாம் கிடைக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோத்தையும் சொல்கிறது, இவ்வளோத்தையும் பார்த்துட்டு தான் சொல்கிறது. அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சந்திர பகவான் கேது பகவானோட சேர்ந்து இருப்பார். இதில் என்ன விசேஷம் அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த பொதுவாகவே ராகு கேது பகவானோட சந்திர பகவான் சேர்ந்துச்சு சேர்ந்துருக்கக்கூடிய ஜாதகர்கள் பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி ஒரு மனோ பீதி எப்படியாவது அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட நிழல் கிரகங்கள், இது ஒளி கிரகங்கள், இந்த சூரிய சந்திரர்கள். இவங்க போய் நிழலோட போய் மறைஞ்சாங்கன்னா என்ன ஆகும் பார்த்துங்கோ. அப்போது பொதுவாகவே இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு மனோபீதி மனோபயம் அடிக்கடிக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும் லைஃப்பில் வச்சுங்களேன். ஒரு சில எக்ஸப்ஷன் உண்டு, அது ஜாதகம் பார்த்தா தெரியும். பட் ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த வேலையில் நாம் இந்த மாதிரியான பூஜைகள் எல்லாம் பண்ணுவதனால நிச்சயமாக இந்த மனோதிடம் அதிகரிக்கும். மரண பயம்ன்ற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலேயும் நல்ல ஸ்திரத்தன்மை இருக்கும். ஏன்னா ஸ்திரவாரத்தில் பண்ணுறதுனால. ஸோ அதனால் நாளைய நாள் பார்த்துட்டிங்கன்னா நமக்கும் சரி, நம்ம சந்ததிகள் எல்லாருக்குமே சரி, ஒரு அற்புதமான நல்ல நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் கூடிய ஒரு நீண்ட ஆயுளை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அது இருப்பதனால அந்த நாளை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. அதுக்குரிய பூஜைகள் எல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஒன்று புரியலனா கூட ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கேட்டுங்க, உங்களுக்கு புரியும். அந்த பூஜைகளை பண்ணுங்கள். தானம் வயசு கண்டிப்பாக பிரண்டை சேர்ந்த உணவுகள் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்ந்த உணவுகள் எல்லாம் நிச்சயமாக நீங்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய வகையில் நமக்கு நிச்சயமாக அந்த தான தர்மங்கள் பண்ணுறதுனால நம்மளோட ஆயுள் சக்தி நிச்சயமாக மேம்படும். ஓம்.